என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மதுரையில கேட்டாங்க.
என்ன இவ்வளவு மதுரையில கேட்டாங்களா?
சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாங்க.
ஆமா ஆமா, அவங்க சிங்கப்பூரிலும் கேட்டாங்க.
அட எல்லாம் உன்னால வேணாம்னு சொன்னேன் கண்ணாலே. எதுக்குன்னு தெரியுதுங்களா மாமா? எங்கேயுமே தேடி பிடிச்சாலும் என் புருஷன் மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தான் உங்களையே வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கினேன். ஆனா நீங்க செய்யறது என்ன மாமா?
இப்ப என்ன மீனா, என்ன செஞ்சுட்டுன்ட்டு இப்போ கா- காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு கிடக்குற இப்ப?
போய் பாருங்க, ஊர் ஓரத்துல அவங்க பொண்டாட்டிங்களுக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்குறாங்கன்ட்டு. இது வரைக்கும் நீங்க என்ன எனக்கு செஞ்சு கொடுத்துருப்பீங்க? எங்கெங்கேயோ வந்து என்னெல்லாம் பொண்ணு கேட்டாங்க. நான் என் போகாத காலம் வந்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கிடக்குறேன் நான்.
என்ன நீ முழிச்சுன்னுக்கிறியா? நல்லா யோசனை பண்ணி பாரு மீனா. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி முருங்கா மாதிரி இருந்த, சரியா? இப்ப என்ன கல்யாணம் ஆன முன்னாடி பூசணக்கா மாதிரி இருக்கிற. அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு.
ஏனுங்க மாமா, என்ன சோறு போறதெல்லாம் சொல்லி காட்டுறீங்களா நீங்க? நாங்க எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போதும் நல்லா தான் இருந்தேன். இங்க வந்து தான் கொஞ்சம் நாலு சுத்து கம்மியாகி போயிடும். அதை கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பேசுங்க.
நடமீனா, உங்க அம்மா வீட்டுக்கு போலாம். பழைய போட்டோவும் பாரு, இப்ப இருக்கிற போட்டோவும் பாரு. யாரு உன்னை நல்லா பாத்துக்கிறாங்கன்னு தெரியும். உனக்கிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு வேலையே போகாது. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன் நான்.
எவ்வளோ சீக்கிரம் தப்பிக்கிறீங்களா மாமா நீங்க? போயிட்டு வாங்க, வீட்டுக்கு தானே வரணும். அப்ப பேசிக்கிறேன் உங்களை நான். சரி சரி, எல்லாம் மறந்துடாதீங்க. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத Amma Ponnu channel, சரிங்களா? பாய்.